நீலகிரி மாவட்டம் உதகை ஆர்கேபுரம் நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் எதிர்வரும் பாராளுமன்ற பொதுத் தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கை முன்னிட்டு நூறு சதவிகிதம் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து பள்ளி மாணவ மாணவியர்களின் பெற்றோர்கள் வாக்களிக்க வலியுறுத்தும் வகையில் மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான திருமதி மு அருணா இயாப்பா அவர்களும் அவருடன் சேர்ந்து கூடுதல் மாவட்ட ஆட்சியர் கௌஷிக் அவர்களும் மாணவ செல்வங்களுக்கு கடிதங்களை வழங்கினர்.
நீங்க எழுத போறாங்க, சரியா? Stand up and give it. Give அந்த சைடுல போங்க, கையில வச்சுக்கோங்க. ஆல்ரைட், டிஸ்பிளே பண்ணிக்கோங்க எல்லாருக்கும்.
உங்கள் உங்களது பிரியமுள்ள மகன் எழுதிக் கொள்வது. வருகின்ற ஏப்ரல் ப பதினொன்பதாம் தேதி நமது ஊரில் உள்ள வாக்குச்சாவடியில் தேர்தல் நடைபெற உள்ளதாக எங்களது ஆசிரியை தெரிவித்தார். மேலும் தேர்தலில் நேர்மையாகவும் தவறாமலும் வாக்களிக்கும்படி பெற்றோருக்கு அறிவுறுத்த சொன்னார்கள்.
தாங்கள் வாக்கு செலுத்தி வாக்கு செலுத்தும் போது எனது எதிர்காலத்தையும் கருதி கொண்டு எனது முன்னேற்றத்தை மனதில் வைத்துக் கொண்டு சாதி, மதம், இனம், மொழி கடந்து எந்தவித எதிர்பார்ப்புமின்றி.